கர்த்தருக்கு காத்திருப்பதால் கிடைக்கும் நன்மைகள். கர்த்தருக்கு காத்திருக்கிறதினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். ஒரு சில நன்மைகளை பற்றிய சில வேத வசனங்களை பார்க்கலாம். கர்த்தருக்கு காத்திருக்கும்போது நம் இருதயம் ஸ்திரப்படுகிறது. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று. கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வார்த்தையின்படி நாம் கீழ்ப்படுகிற போது தேவன் நம்மை உயர்த்துகிறார். வேதம் சொல்கிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று. கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பவர்கள் மீது தேவன் பிரியமாயிருக்கிறார். வேதம் சொல்கிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். வேதம் சொல்கிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று. கர்த்தருக்கு காத்திருக்கும்போது நமக்கு புதிய பெலன் கிடைக்கிறது. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று. தமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். வேதம் சொல்கிறது, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று. கர்த்தருக்கு காத்திருப்போம், நன்மைகளை பெறுவோம்.